கதவை திறங்க காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை மூடுங்க, ஏசி வெளியே போகுது அப்படின்னா அது இந்த காலம். கரெக்டா? கரெக்ட் மட்டும் தான் ஐயா கைத்தறி கொடுப்பாரு. முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். வீட்டுல தொலைஞ்சு போன செல்ல இன்னொரு செல்லால கண்டுபிடிச்சு எடுத்தா அதுதான் இந்த காலம். முடி நரைச்சிருமோன்னு பயந்தா அது அந்த காலம். கையடிக்கவாவது முடி இருக்குமா அப்படின்ட்டு யோசிச்சா இதுதான் எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க. ஆனா உண்மையிலேங்க வீட்டுக்காருக்கு வழுக்கத்தலை உழுந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு எந்த பெண்களும் கோவப்படாதீங்க, டைவர்ஸ் போகாதீங்க. மொட்டத்தலை உழுந்துட்டு வழுக்கத்தலை உழுந்துட்டுனா என்ன அர்த்தம்? அந்த பத்திரகாளி தாய்க்கே பிடித்தவர்கள் அப்படின்ட்டு அர்த்தம். நம்ப மாட்டேங்கிறீங்க.
ஹலோ.
ஹலோ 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 ஆஹ் வழுக்கத்தலை உழுந்துட்டுன்னு பத்திரகாளி தாய்க்கு பிடிக்கல, நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. மொட்டைக்கும் சொட்டைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. கடவுளுக்கு நாமளா பார்த்து போட்டா அது மொட்டை, கடவுளா பார்த்து எடுத்துக்கிட்டா அதுதான் சொட்டை. அதெல்லாம் அந்த சொட்டை கவலையே படாதீங்க. நீங்க எல்லாம் அந்த தாய்க்கே பிடித்தவர்கள். நான் பெண்களை பார்த்து கேட்கறேங்க, வாழ்க்கையில வழுக்கி விழுந்த பொண்ணுங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க எத்தனையோ பசங்க தயாரா இருக்கிறாங்க. வாலிபத்துல வழுக்க விழுந்த பசங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க எத்தனை பொண்ணுங்க இங்க தயாரா இருக்கிறாங்க? உங்க சார்பா நான் கேட்டுட்டு இருக்கிறேன்.
ஏய், என்னை வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
காமெடி மட்டும் தான் நான் பண்றேன். அந்த காலத்துல ஐயா காற்று, நீங்க வாங்க ப்ளீஸ் கம்மியா ப்ளீஸ் கம். ஒரு பெரிய கைத்தல் கொடுத்துடலாம் ஐயாவுக்கு. ஐயா காற்று சொல்லுங்க ஐயா. காற்று அப்படி திரும்ப நின்னுங்க ஐயா. எப்படி சொல்லணும்னா அதுக்கு ஒரு கோர்ஸ் இருக்குது, ஒரு டூ மந்த்ஸ் கோர்ஸ் தான். காற்று அந்த மைக்கு கூட கொஞ்சம் பிடிச்சுக்கோங்க. காற்று இன்னும் கொஞ்சம் வருதான்னு பார்ப்போம். ஆ அதெல்லாம் இருக்குது.
எஸ்.
பதினஞ்சு வருஷமா பேசிட்டு இருக்கேன்.
இல்ல, கையில செயின் வச்சிருந்தேன்.
ஆஹா.
அத பாத்தீங்களா?
காற்று காற்று. இப்போ நீங்க இங்க இருந்து வர்றீங்க, அந்த காற்றை கொஞ்சம் அந்த கீழே கிட்னியில இருந்து கொஞ்சம் மேல எடுக்கலாமா? ஆ காற்று காற்று. இது என்ன ஓகே? அந்த காற்று ஓகேயா? காற்று ஓகேயா? இன்னும் இன்னும் அதுக்கா சொல்லிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். காற்று.
காற்று.
அந்த காற்றுக்கு அந்த காலத்துல நீங்க என்னையா பாட்டு போட்டீங்க? காற்றுக்கு என்ன பாட்டு போட்டிருக்கிறீங்க அந்த காலத்துல? நீங்க பதில் சொல்லிருவீங்க நம்பி நான் உங்களை கூப்பிட்டு இருக்கிறேன். அந்த காலத்துல காற்றுக்கு என்ன பாட்டு போட்டிருக்கிறாங்க? சந்தனத்தில். ஐயா இந்த காற்று ரொம்ப வீசுதுங்கய்யா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காற்றை தூக்குறாங்க. நான் சொன்ன காற்று யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. காற்று அப்படிங்கிறதுக்கு என்ன பாட்டு? காற்று வாங்க போனே.
நீங்க பாடுங்க.
காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தே.
சூப்பர். அந்த அந்த கவிதை வீட்டுக்காரம்மாக்கு தானே கொடுத்தீங்க? வாங்கிட்டு வந்தாரு, எங்க கொடுத்தாருன்னு தெரியல. ஒரு பெரிய கைத்தல்.
அது வீட்டிலே விட்டுட்டோம்.
சூப்பர், பெரிய கைத்தறல் ஐயாவுக்கு கொடுத்துடலாம். காற்று வாங்க போனேன்னு ஒரு கவிதை வாங்கி வந்தேன்ட்டு ஒரு சூப்பரான ஒரு பாட்டு. அப்படி ஐயாக்கு ஒரு அழகான ஒரு பாக்ஸ் ரெடியா காத்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன பரிசு யாருக்கு மைக் வருதோ உடனே பிடிச்சிருக்கா உங்களுக்கு பரிசு பெரிய கைத்தறல கொடுத்துடலாம். அந்த காற்றை ஹஸ்கி வாய்ஸ்ல எடுத்தாரு பாத்தீங்களா? அதுக்குதான் அந்த இந்த டப்பா அவங்களுக்கு. காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். இது அந்த கால தலைமுறையா. ஆனா இந்த காலத்துல இந்த பசங்க எல்லாம் அந்த காத்தை எப்படி போட்டிருக்காங்க தெரியுமா? காத்து மேல, காத்து மேல, காத்து சைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா. ஆஹ் கடகடன்னு கணபதி ஓபம் மாதிரி படுது. இப்ப நான் பாடுறேன், நீங்க சேர்ந்து பாடுறீங்களா? காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா.
காத்து கீழ, காத்து ரைட்ல,
காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா. ஒரு பிரியாணி அரிசி கணிக்கிற வரியாணி கச்சா மேங்கோ ஃபைட்டு ஃபைட்டுமா. போலீஸ் மாமா கெச்ச விட்டா பச்சை பச்சை புலி நிக்க வச்சு கொஞ்சம்.
சரிங்களா? இந்த கால தலைமுறை உண்மையிலே நாங்க கேக்குறேங்க, நம்மளை விட நம்ம பசங்க ரொம்ப அறிவுல ஷார்ப்புன்னு சொல்றவங்க ஒரு பெரிய கைத்தல் கொடுங்க பாக்கலாம். நூத்துக்கு நூறு உண்மை. நம்மளை விட நம்ம குழந்தைகள் அவ்வளவு தூரம் ஷார்ப்பு. காற்றுன்னு சொன்ன உடனே அந்த பிள்ளை எவ்வளவு அழகா கியூட்டா பாடுச்சு பாத்தீங்களா? அந்த காலத்துல ஒரு பெண்ணை எப்படி வர்ணிச்சாங்க? எஸ்கூஸ் மீ பாட்டி, தாத்தா உங்களை பார்த்து என்ன பாட்டு பாடினாரு? என்ன சொல்லும் போது பாட்டு எந்திக்குது? தாத்தா அந்த காலத்துல உங்களை பார்த்து என்ன பாட்டு பாடினாரு? இன்னொரு மைக் அந்த கையில நான் வச்சுக்கிறேன். அந்த காலத்துல அந்த பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் அப்படி இங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்க ரொம்ப லாங்ல இருக்கிறதுனால நீங்க ஜாயின் பண்ணக்கூடாதுன்னுலாம் இல்ல. பாட்டி, அந்த காலத்துல தாத்தா உங்களை பார்த்து என்ன பாட்டு பாடினாரு? திட்டிக்கிட்டா இருந்தாரு. அப்படியா? சரி, இன்னும் இதுக்கு மேல போனா கொஞ்சம் வண்டி வண்டி டேமேஜா போயிடும்னு நினைக்கிறேன். அந்த காலத்துல உங்களை எப்படி பாடினாரு தாத்தா? பாட்டுலாம் எதுவும் பாடலையா? உங்களுக்கு எதுவும் பாட்டு பாடினாரா? அந்த